ஜக்கரியாவின் நாட்களில் உசியா ராஜா தேவனை தேடின மனதாக இருந்ததுனால கர்த்தர் அவனை செழிக்கச் செய்தார். அவன் இதெல்லாம் சாதித்தான் because he was helped அல்ல, he was marvelous. எத்தனை பேர் இன்னைக்கு அதை இன்னைக்கு கதறிக்க வேணுங்க? நான் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக கடவுள் என்னை பயங்கரமாக உதவி செய்யணுங்க. இன்னைக்கு அது உங்கள் ஜெபமாக இருக்கணும். ஜெபிக்கிறீங்க, ஃபாஸ்டிங் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, உழைக்கிறீங்க. ஆனால் அந்த அளவை எத்தனை வருஷம் போனாலும் அதை தாண்டவே முடியலங்க. ஒருவேளை தேவ இரக்கம் இல்லையோ? இன்னைக்கு நம்ம கையை உயர்த்தி கேட்க வேண்டாமா? இப்போ இல்லை இப்போ இல்லை, நம்ம ஜெபத்தில் நம்ம கதறி கேட்கணும். I need the mercy of God. என் குடும்பம் சலசலப்பாகவே இருக்கு பாஸ்டர், எங்களுக்கு தேவ இரக்கம் தேவை. இப்படி சொல்றார் எபிரேய நிருபக்காரன், நீங்கள் கிருபையின் சிங்காசனத்தை தைரியமாக நெருங்கி வந்து ஆபத்து காலத்தில் சகாயம் பெற, so that you will receive help in times of need. கஷ்ட காலங்களில் சகாயம் பெற நீங்க தேவ சமூகத்துக்கு வர வேண்டும். இந்த செய்தியினுடைய நோக்கம் ஒன்றுதான். நான் அடுத்த வருஷம் உங்களை பார்க்கும்போது கர்த்தருடைய உதவியினால உயர்ந்து நிற்க வேண்டும். மூன்று விதத்தில் தான் கர்த்தர் ஒரு மனுஷனை உதவி செய்கிறார். Number one, by administering his mercy. அவர் இரக்கத்தை கொடுப்பதனால் ஒரு மனிதனை உயர்த்துகிறார். வாசலை திறந்து உள்ளே போனதெல்லாம் சொன்னேன்ல, ஞாபகத்தில் வச்சு. ரெண்டாவது, ஒரு மனிதனுக்கு கடவுள் எப்படி உதவி செய்கிறார்? He sends them ministry of men. மனித உதவிகளை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக, உங்க உயரம் செல்வதற்கு யாரை சந்திக்கணுமோ அந்த மனிதனை கர்த்தர் உங்க வழியாய் அனுப்புவாராக. மூன்றாவது, எப்படி கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்துகிறார்? பரிசுத்த ஆவியானவரின் அழகான வழிகாட்டுதலால், the ministry of the Holy Spirit. So ஒன்று ministry of mercy, ministry of man and the ministry of Holy Spirit. இந்த மூன்று உதவிகள் ட்ரையாங்குலராக ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது வேற வழியில் அங்கே எல்லாம் நடக்குங்க. May God give you help. இந்த மூன்றுக்கு வெளியில பைபிளில் எனக்கு உதவி வரக்கூடிய வழிகள் இல்லை. ஆமென். பக்கத்து சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டுவார். இன்னொருத்தர்கிட்ட சொல்லுங்க, சரியான மனிதர்களை சந்திக்க வைப்பார், கர்த்தர் கொண்டு வருவார். மனுஷ உதவிகளை நாடாதீங்க, கர்த்தர் செய்வாருங்க. மனிதன் கிட்ட உதவி கேட்டு போனீங்கன்னா வச்சுங்களேன், எவ்வளோ நாள் தான் உதவி செய்ய முடியும்? ஏன்ட்டு இன்னைக்கு வந்தால் சோத்திரம் என்ன ஓகே அப்படின்னு ஏதோ ஒன்று செஞ்சிடலாம், நாளைக்கு வந்தால் செய்யலாம். ஏன்னா ரொம்ப இரக்கமுள்ள மனுஷனா ஒரு அஞ்சு முறை ஆறாவது முறை வந்துட்டான் பர்றவன் என்ன நல்லா பாருங்களேன், என்ன பாருங்க, அவ்வளோதான் என்னால் செய்ய. ஏன்னா மனுஷனுக்கு அன்புக்கும் இரக்கத்துக்கும் ஒரு அளவு இருக்குங்க. ஆனால் என் அன்பு ஆண்டவருடைய இரக்கத்திற்கு இருங்க இருங்க. நான் பிறந்த ஐம்பத்தெட்டு வயசாச்சுங்க. நான் கஷ்டப்படும் போதெல்லாம் அவர்கிட்ட தான் போகிறேன். அப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்கிறேன். அவர்கிட்ட போய் நிற்கிறேங்க. இன்ன வரைக்கும் முகம் சுளிக்காம செய்கிறாருங்க. நான் சொன்ன ஆழம் நீங்க புரிஞ்சிருந்தா மனுஷன் கிட்ட போவாதீங்க. மனுஷ உதவிக்கு பக்க விளைவு இருக்கு. அவன் முகம் மாறும், அவ்வளவுதான். மனுஷனால் அவ்வளவுதான் முடியுங்க. ஆனா நீ முழந்தாள் படியிட்டு இரக்கம் கேட்கிற பார், ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? நான் ஒரு நாள் அவர்கிட்ட இப்படி கேட்கிறேன், இன்னுமா என்ன பொறுத்துக்கிறீங்க? நான் பண்ற என் கூத்து, நான் பண்ற என் பிரசங்கம், என்னை பத்தி எல்லாமே உனக்கு தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்க வேற என்னது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, என்ன எனக்கு தானே தெரியும், என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சும் ஐம்பத்தெட்டு வருஷமா உங்ககிட்ட ஓடி வரேனே, என்னை தள்ளாம ஏன்பா இருக்கீங்க? என்னை தள்ளிடுங்க, என்னை வேணாம் அப்படின்னு சொன்னா கூட என்னை அவர் விட மாட்டாருங்க. ஏங்க, இந்த அன்பு, இந்த பாசம், இந்த இரக்கம் இந்த மனுஷக்கிட்டே கிடையாது. அதனால சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை எங்க இருந்து வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், மனுஷன் அல்ல. இரக்கத்தால் உதவி செய்வார், மனிதர்களால் உதவி செய்வார், பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஆனால் நான் சார்ந்து நிற்பது மனிதனை அல்ல. மனுஷனுடைய இரக்கத்திற்கும் உதவிக்கும் ஒரு லிமிட் இருக்குங்க. இன்னுமா என்ன பொறுத்து கொள்றீங்க? இன்னுமா என்ன நேசிக்கிறீங்க? இன்னுமா என்ன வாழ வைக்கிறீங்க? இவ்வளவு உங்களை தொல்லை பண்ணிருக்கேனே, இன்னும் என்னை நீ நடத்த வேண்டுமா? கையை உயர்த்தி சொல்லுங்க, இரக்கம், நல் மனிதர்கள், பரிசுத்த ஆவியானவர், இது மூணு அமைஞ்சிடுச்சுன்னா வேற வழி இல்லைங்க. இந்த வருஷம் நல்ல கைவிட எத்தனை பேரை இரக்கத்தை கேட்பீங்க? கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. இப்படி வச்சு நல்லா கேட்கணும், ஆழமா கேட்கணும். பக்கம் சொன்ன ஆழமா கேளு. இரக்கம் கர்த்தர் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன். இரக்கம் கிடைச்சவனுக்கு மனுஷன் உதவிக்கு வரலன்னா நீங்க முன்னேற முடியாது. உங்களுக்கு மனித உதவியும் இருக்கு, இரக்கமும் இருக்கு. ஆனா பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படலன்னா அதுவும் ஒரு வெற்றியாக இருக்காது. இது மூணும் உங்களுக்கு சாதகமாய் கர்த்தர் கொண்டு தருவாராக. எனக்கு மனித உதவி இருக்கு, இரக்கம் இருக்கு, ஆனா ஆவியானவரால் நடத்தப்படலைன்னா நீ கண்ட இடத்துலலாம் போய் சிக்கிப்ப. ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்கள் தேவ புத்திரர்கள், அவர்களை கர்த்தர் வெளிப்பாட்டில் கொண்டு வருவார். ஒரு மனுஷன் கிட்ட இப்ப நல்லா கேட்கணும், எல்லாரும் கேட்கணும். நான் அன்பினாலையும் மிகுந்த மரியாதையோடு உங்க கூட பேசுறேன்.
ஒரு மனிதன் கிட்ட கடவுளுடைய உதவி இல்லைன்னு எப்படி தெரியும்? How do I know? முப்பத்தெட்டு முப்பத்தோரு வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கேன். நான் உங்களெல்லாம் உங்களெல்லாம் எவ்வளோ நாடுகளில் போய் மக்களை பார்த்துருக்கேன். அவங்க ஜெபக்குறிப்புகளையும் கவலைகளையும் கேட்டு நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். நான் ஜெபம் பண்ணாத நின்று மணிக்கணக்காக ஜெபம் பண்ணியிருக்கேன். கியூவில் நின்று ஜெபம் பண்ணியிருக்கேன். என்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு தேவ உதவி இல்லைன்னு எப்படி தெரியும்? இப்படி சொல்கிறேன், விவரிக்க முடியாத கஷ்டத்திலேயே ஒரு குடும்பம் இருக்குன்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இரக்கத்தை இழந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் இந்த இடத்துல நான் ஜெபிக்கும் போது முழங்கால் படியிட்டு கையை உயர்த்தி கண்ணீர் விட்டு கர்த்தர்கிட்ட கேட்கணும், நீங்காத எங்கள் கஷ்டத்துக்கு காரணம் என் குடும்பத்தில் என்ன இல்லை, தேவ உதவி இல்லை என்று இன்னைக்கு இரக்கத்தை நீங்கள் கேட்கணும். அன்எக்ஸ்பிளைனபிள் டிஃபிகல்டிஸ், இத்தனை வருஷமானாலும் தீராத கஷ்டங்கள். காரணம் நான் நினைக்கிறாங்க இரக்கம் இல்லை. தாவீது சொல்ற, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். அது சொல்றார், நன்மையும் கிருபையும் என்னை ஆயுசுனால். எல்லா எத்தனை பேர் நன்மையும், அது இங்கிலீஷ்ல தமிழ் கிருபைன்ட்டாங்க, இங்கிலீஷ்ல குட்னஸ் அண்ட் மர்சி, அப்படி நன்மையும் அப்படி இரக்கமும். இன்னைக்கு நீங்க ஜெபிக்கணுங்க. கல்யாணம் நடக்க தொடங்கிடும், வியாபாரம் செழிக்க தொடங்கிடும், ஊழியத்தில் ஆத்துமாக்கள் திரளாய் வருவார்கள். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தேவை. ஏன் தெரியுமா இது எதுவுமே நடக்காம இருக்கு? இரக்கம் இல்லை. இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் எங்களுக்கு இரங்க வேண்டும். ஹல்லேலூயா. ரெண்டு இப்படி சொல்லட்டுமாங்க, எப்ப பார்த்தாலும் குழப்பங்க குடும்பத்துல, குழப்பத்தின் சிகரம். நீ பாருங்களேன், இவ்வளவு தூரம் சகோதரிகள்லாம் வந்து கையை தட்டி கண்ணீர் வடிக்கிறீங்க, ஐயா காணும். அம்மா மாரில் வசனம் கேட்க வேண்டியது. ஆக்சுவலா யார் கேட்கணும்? ஐயா கேட்கணும். ஐயா கேட்டு அம்மாவுக்கு சொல்லணும். இது எங்க மாறிச்சுன்னு அம்மா கேட்டு ஐயாக்கு, ஐயாவை காணோம். குடும்பம் மீண்டும் திரும்பட்டுங்க, கர்த்தர் பக்கம் திரும்பட்டும். The clearest proof that you are not helped of God is confusion, confusion, குழப்பம். மனித நுகங்கள் உன்னை வாட்டுகிறது. இப்படியே தானே இருக்கும் வாழ்க்கை. நான் சொல்லட்டுமாங்க, ஏன் தெரியுமாங்க அந்த குழப்பம்? இரக்கம் இல்லைங்க உன் குடும்பத்திற்கு. தப்பா எடுத்துக்க, அந்த மரியாதையோடு சொல்றேன், நீ கர்த்தர் உங்களுக்கு இரக்கத்தை தருவாராக. வேலையில போனா அங்கு உருப்படாது. மூணு மாசம் மேல எந்த வேலையில நிலைக்க கன்ஃபியூஷன், குழப்பம். இன்னைக்கு நீங்க கதறணும். எத்தனை பேர் என் கூட ஜெபிக்க வரீங்க? நேரமாச்சுன்னு தெரியும். ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடும், கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருப்பார். என் குடும்பத்துல இரக்கம் இல்லைன்னு எப்படி தெரியும்? உழைக்கிறீங்க, பலன் இல்லை. விதைக்கிறீங்க, அறுவடை இல்லை. ஸ்பிரிச்சுவலா ஜீரோ.
ஃபைனான்சியலா ஜீரோ. லட்சியக்கரை போகும் வழியில என்ன எதுக்காக உருவாக்கினீர்? ஒண்ணுமே நடக்கல. ஏதோ ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு நீங்க கர்த்தரை நோக்கி கதறணும். நீங்க சின் நீங்க நிறைய பேர் உண்மை உண்மை உள்ளவர்கள். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தேவை, கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவாராக. இறங்குமே அப்படின்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க அது பாவிகளுக்குன்னு. இல்லை, உங்க உட்காருங்க, உங்களுக்கு ரொம்ப தேவை. நம்மால் அப்படிதான். எப்படின்னா இறங்குமே அது பாவிகளுக்கு பாடுற பாட்டு. ம் மனம் இறங்கும் ஐயா அப்படின்னு பாடினா நம்மால் என்ன தெரியுமா நினைப்பான்? பாவிகளே. பக்கத்துல நீயும் தான் சொல்லு. இன்னைக்கு அவங்கள விட அவங்களுக்கு வேணும். உட்கார்ந்துருக்க நீ உருப்படாம இருக்கிய, உனக்கு அதை விட அதிகமா. God give you mercy today.